Nitharshanam channel நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம பழசாக பண்ணிகிட்டு இருக்கோம்ல, அதனால் இப்போ புதுசாக இந்த ஜவ்வரிசி வடை பண்ணுறாங்கல்ல, அதை வந்து பண்ணலான்னு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஃபுல் நைட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இப்படி எடுத்து நசுக்குனாலே நசுக்கிற அளவுக்கு இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை போட்டுக்கிட்டு அது கூட போடுறது என்ன ஏதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ தண்ணி வேணாம், தண்ணி சுத்தமாக தண்ணி வேணாம், நிறுத்திடுங்க. தண்ணி இப்படி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி ஊறினது இந்த போட்டிருக்கேன் பாருங்களேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நசுக்கி போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நான் உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இப்படி நசுக்கி அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள், கொஞ்சமாக பூண்டு நசுக்குனது, அதுக்கப்புறம் இஞ்சி நசுக்குனது. பாருங்கள், கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம வேர்க்கடலையை வறுத்து ஒன்று ரெண்டாக பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுட்டேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இது பாருங்க, உப்பு போட்டுட்டேன். நான் கொஞ்சம் தேங்காய் பூ போட போகிறேன், தேங்காய் பூ போட்டுட்டேன். அப்புறம் நமக்கு வந்து இது எல்லாம் பைண்டிங் ஆகணும் இல்லைங்களா, அதுக்கோசரம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட போகிறேன். எல்லாமே போட்டுட்டேன். இப்போ நான் எல்லாம் பிணைஞ்சிக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு அன்னைக்கு அப்போ நான் போட்டு எல்லாம் காமிச்சேன் இல்லையா, இந்த பாருங்கள், இப்போ மாவாக பிசைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ வடையாக போட போகிறேன். இப்போ பாருங்கள், வடையெல்லாம் போட்டு எடுத்துட்டோம். நல்லா அருமையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. நான் இப்போ எண்ணெயெல்லாம் நிறுத்திட்டு உங்களுக்கு அதை கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த பாருங்களேன், எவ்வளோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். வெளியில் நல்லா அப்படியே வெந்து பூ பூ போல் இருக்கு, உள்ள வெளியில் அப்படியே கடிச்சா அப்படி நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்குதுங்க. ஓகேங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன். பைங்க, வணக்கம்.